ஆடுதுறையில் பேரூராட்சி தலைவரை கொலை செய்யும் முயற்சியில் வெடிகுண்டு வீசி தாக்குதலில் ஈடுபட்ட கும்பலை கைது செய்யும் வரை பாமக வன்னியர் சங்கத்தினரின் போராட்டம் தொடரும் என வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில் பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் இன்று பேரூராட்சி அலுவலகத்தில் கட்சியினருடன் ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென காரில் வந்த கும்பல் வெடிகுண்டு வீசி அரிவாளால் தாக்குதலில் ஈடுபட்டனர். அதில் அங்கு இருந்த ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. அவர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். வெடிகுண்டு வீசும்போது நூலிழையில் மா க ஸ்டாலின் தப்பித்து பாதுகாப்பான இடத்திற்கு சென்றார். தகவலறிந்து அங்கு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கூடியதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை அடுத்து கொலை முயற்சியில் ஈடுபட்ட கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தகவல் அறிந்ததும் ஆடுதுறையில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் பேருந்துகள் அனுமதிக்கப்படாமல் மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டுள்ளது. ஆடுதுறை பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி தலைவருமான மா க ஸ்டாலினை கொலை செய்ய முயன்ற கும்பலை கைது செய்யும் வரை பாமக வன்னியர் சங்கத்தினர் போராட்டம் தொடரும் என வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மதி விமல் தெரிவித்துள்ளார்.
திட்டமிட்டு கொலை முயற்சி தான், மயிரிழையில் உயிர் தப்பினான். இதை காவல்துறை வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கணும். ஒரு பேரூராட்சி பெருமன்ற தலைவர், கட்சி மாவட்ட செயலர், அரசியல் பொது வாழ்க்கையில் ஆன்மீக பணியிலேருந்து இன்றைக்கி அனைத்து மக்களும் போற்றக்கூடிய ஒரு வகையில் சிறந்த ஒரு ம கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக, சிறந்த தமிழ்நாட்டுடைய பேரூர் மன்றத்துடைய தலைவராக இருந்து பல்வேறு நிகழ்வுகளை திருமணம் பண்ணார், இலவச திருமணம், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணார், கட்சி நடவடிக்கை நடத்துகிறாரு. இந்த எந்த சக்தி வேலையாலும் உடனடி நடவடிக்கை வேணும். இல்லாட்டி மிகப்பெரிய தமிழ்நாட்டை கேள்விக்குறி, இந்த மாவட்டத்தில் கேள்விக்குறியாக இருக்கும். இதை உடனடியாக காவல்துறை பண்ணணும். பத்திரிகை நண்பர்கள் இதை உடனடியாக நீங்கள் வெளியில் செய்தியை கொண்டு போகணும்.
இதற்கிடையே மா க ஸ்டாலின் ஆதரவாளர்கள் கும்பகோணம் மயிலாடுதுறை மெயின் சாலையில் டயர்களை கொளுத்தி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். சாலையில் டயர்களை எரித்து போராட்டம் செய்ததால் அந்த பகுதி போர்க்களம் போல காட்சியளித்தது.